பசுமையான காட்டில் ஒரு சிறிய குட்டி எலி ஒன்று வாழ்ந்தது. காடின் அருகே ஒரு பெரிய மலை குகைக்குள் கரடி வசித்தது. சில மாதங்கள் பெரிய சத்தத்துடன் குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தது. அதன் குறட்டை முழுக்காடிலும் ஒலித்துக் கொண்டிருந்தது. நாள் சிறிய எலி அந்த கரடியை எழுப்பச் சென்றான். மிஸ்டர் கரடி, ஐயா, எழுந்துவிடுங்கள். இப்போது கோடை காலம் வந்துவிட்டது. ஏனெனில் அந்த கரடியின் சத்தத்தால் அவன் முழு குளிர்காலமும் தூங்க முடியவில்லை. ஆனால் கரடி இன்னும் விழிக்கவில்லை. சிறிய எலி இந்த முறை ஒரு பூம்பூவுடன் வந்தான். அதில் மிகச் சத்தமாக ஊதினான். ஆனால் கரடி இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். தூங்க முடியாமல் காடில் அலைந்த எலி பல விலங்கு நண்பர்களைச் சந்தித்தான். என்ன ஆனது எலி? ஏன் சோகமாக இருக்கிறாய்? ஓ, கேட்காதீர்கள். முழு குளிர்காலமும் நான் தூங்கவே இல்லை. அந்த கரடியின் குறட்டை சத்தம் காரணம். இப்போது கூட அவன் விழிக்கவில்லை. சிங்கம் உனக்கு உதவலாம். ஏனெனில் சிங்கம் கர்ஜிக்கும்போது எல்லோரும் பயந்து விழிக்கிறார்கள். எலிக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் காட்டின் அரசனை சந்திக்கச் சென்றான். சிங்கம் தனது குகை முன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை பார்த்த எலி பயந்தான். சிங்கம் விழித்தான். அந்த சத்தம் என்ன? என் குகைக்கு முன் யார்? மன்னிக்கவும் ராஜா, உங்கள் உதவி வேண்டி வந்தேன். கரடி விழிக்கவில்லை. என் குரல் சிறியது. உங்கள் ஒரு கர்ஜனை போதும். நான் காட்டின் ராஜா. உன்னைப் போல் ஒரு சிறிய எலிக்காக உதவ நேரம் இல்லை. சிங்கம் சென்றுவிட்டான். யாரும் பார்க்காத இடத்தில் மரத்தில் சாய்ந்து அரித்துக் கொண்டான். அவன் மிகவும் அரிப்பால் தவித்தான். எலி அந்த சத்தம் கேட்டு அங்கு சென்றான். சிங்கத்தை பார்த்தான். அவன் இடையறாத அரிப்பில் தவித்துக் கொண்டிருந்தான். சிங்கம், உங்களுக்கென்ன? எனக்கே தெரியவில்லை. இந்த அரிப்பு தாங்க முடியவில்லை. யாரிடமும் சொல்லக்கூடாது. எலி கவனமாக பார்த்தான். சிங்கத்தின் முடியில் சிறிய பேன் குதித்துக் கொண்டிருந்தன. சேச்சி, உங்களிடம் பேன் இருக்கிறது. நான் உதவட்டுமா? எலி, வெளியே போ. எலி தைரியமாக மேலே ஏறினான். முடிக்குள் சென்று பேன் எடுத்து வீசினான். சிங்கம் மேலும் அரித்தான். பின்னர் அருகிலிருந்த ஏரிக்கு ஓடி தண்ணீரில் குதித்தான். இப்போது எப்படி இருக்கிறீர்கள்? அரிப்பு போய்விட்டது. நான் உங்களை பிழையாக நினைத்தேன். நான் உன்னை உதவவே இல்லை. ஆனால் நீ என்னை காப்பாற்றினாய். மிக்க நன்றி. வாருங்கள் திரு சிங்கம், என் வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறேன். அவர்கள் வீட்டுக்கு வந்தபோது கரடியின் குறட்டை சத்தம் இன்னும் கேட்டது. அவர்கள் குகைக்குள் சென்றனர். நீ சொன்னது உண்மைதான். கோடை வந்துவிட்டது. ஆனாலும் கரடி இன்னும் தூங்குகிறான். சிங்கம் ஒரு பெரிய கர்ஜனை விட்டான். குகையின் தரை அதிர்ந்தது. கரடி விழித்தான். நடந்திட்டது. வெயில் வந்துவிட்டதா? கோடையா? அனைத்து விலங்குகளும் சிரித்தனர். சிறிய எலி மிகவும் மகிழ்ந்தான். ஏனெனில் அந்த குறட்டை சத்தம் இனி இல்லாமல் போனது.